I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்துவிட்டீர்களா? இல்லையெனில் உடனடியாக இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் மயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
மரின் லூப்பென்னை விடுவிக்குமாறு பிரான்சை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கோரியுள்ளார். பிரான்சின் வலதுசாரி தலைவர் மரின் லூப்பென் தொடர்பாக ஓர் அறிக்கையை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். அதில் மரின் லூப்பென்னை விடுவிக்குமாறு பிரான்சை கேட்டுள்ளார். மரின் லூப்பென் மீதான குற்றவியல் வழக்கு ஒரு விசாரணை என்றும், ஐரோப்பிய வலதுசாரிகளின் சுதந்திரமான பேச்சை அடக்குவதற்கும் அரசியல் எதிரிகளை தடுப்பதற்கும் சட்டத்தை பயன்படுத்துவதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். லுபென் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் பணியாளர்களை நியமித்து பணத்தை திருடியதாக குற்றம் சாட்டப்பட்டு 5 ஆண்டுகள் பொது பதவிகளுக்கு போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ளார்.
இது 2027ஆம் ஆண்டு நடைபெறும் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட அவரை தடுக்கிறது. லுபென் ஒரு சிறிய குற்றச்சாட்டின் பேரில் தண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் அதில் தொடர்புடையவர் இல்லை என்றும் ட்ரம்ப் கூறியுள்ளார். மரின் லுபென் பல ஆண்டுகளாக கடினமாக உழைத்து பல தோல்விகளையும் சந்தித்துள்ளார். இப்பொழுது அவரது ஒரு பெரிய வெற்றிக்கு முன்னரே அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது என்றும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவம் பிரான்சுக்கும் பிரெஞ்சு மக்களுக்கும் மோசமானது என்றும் லுபென் விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்பின் இந்த அறிக்கையை தொடர்ந்து எலன் மஸ்க் போன்ற ஏனைய குறிப்பிடத்தக்க நபர்களும் மரின் லுபென் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இந்த நடவடிக்கை பிரான்சில் பலத்த விமர்சனங்களையும் அரசியல் குழப்பங்களையும் ஏற்படுத்தியுள்ளன. மரின் லுபென் தொடர்பான தீர்ப்பு ஓர் அரசியல் முடிவு, சட்ட முறையாக பின்பற்றப்படவில்லை. இது பிரான்சின் அரசியல் சூழ்நிலையில் மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சின் தீவிர வலதுசாரி தலைவி ரசம்பிளமோ நேஷனல் மரின் லூபென்னுக்கு Paris நீதிமன்றம் விதித்துள்ள தண்டனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏப்ரல் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் கூட்டம் நடைபெறுகிறது. மரின் லூபென்னுக்கான இந்த ஆதரவு கூட்டத்தில் பெரும் திரளானோர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கூட்டம் பிரான்சின் வலதுசாரி அரசியல் கட்சியான தேசிய கூட்டணி ரசம்பிளுமோ நேஷனல் தலைவி மரின் லூபென் ஆதரவாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மரின் லூபென் தனது அரசியல் வாழ்க்கையில் பல முக்கிய பங்களிப்புகளை வழங்கியுள்ளார். இந்த கூட்டம் அவரது அரசியல் ஆதரவை வலுப்படுத்துவதற்காக நடத்தப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மரின் லுபென் ஆதரவு கூட்டத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இடதுசாரிகள், மேக்ரோனிஸ்டுகள், சூழலியலாளர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்துகின்றார்கள். மரின் லுபென் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு Paris 7இல் பிளஸ் வோபா என்ற இடத்தில் தனது ஆதரவாளர்களை அணிதிரட்டுகிறார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மேக்ரோன் கட்சிக்காரர்கள் சென்டனியல் ஒரு பேரணிக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். அதே நேரம் லா France அண்ட் சுமீஸ் சூழலியல் வல்லுநர்கள் பிளஸ் துலா ரிப்பப்ளிக்கில் ஓர் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். தீவிர வலதுசாரிகள் சட்டத்தை இயற்றக்கூடாது, ஒரு நாட்டில் நாங்கள் வாழ்கிறோம் என்று கூறுவதே ஆர்ப்பாட்டத்தின் குறிக்கோள் என்று இடதுசாரிகள் வலியுறுத்துகின்றனர். குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு 2 ஆண்டுகள் மட்டுமே உள்ள நிலையில் பிரெஞ்சு அரசியல் களம் ஏற்கனவே பிரச்சார முறைக்கு மாறி வருகின்றது. ஐரோப்பிய நிதியை மோசடி செய்ததாக மரின் லூபென்னுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை மீண்டும் பதட்டங்களை தூண்டியிருக்கிறது.
இது ஞாயிற்றுக்கிழமை Paris இல் திட்டமிடப்பட்ட தொடர்ச்சியான போட்டி பேரணிகளுக்கு வழி வகுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
France இல் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்ஸ் ரசம்பிளமோ நேஷனல் கட்சியின் இளம் தலைவர் ஜோதா பாதலா குடியரசுத் தலைவர் தேர்தலில் ரசம்பிளமோ நேஷனல் சார்பில் வேட்பாளராக நிறுத்தப்படுவதற்கு அந்த கட்சிக்குள் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. தேசிய கூட்டணி ரசம்பிளமோ நேஷனல் மரின் லூபென் 2027ஆம் ஆண்டு நடைபெறும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட முடியாதவராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இதனால் அவருக்கு பதிலாக ஜோதா பாதல்லா போட்டியிடுவார் என்ற கருத்து எழுந்தது. ஆனால் இந்த கருத்து தற்பொழுது கட்சியின் முக்கிய உறுப்பினர்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் உறுப்பினர்கள் மரின் லூபென் மாத்திரமே அடுத்த குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவார் என்று வலியுறுத்துகின்றனர்.
ஜோர்தான் பாதெல்லா ஒரு மாற்று திட்டம் என்று கருதப்படுவதை அவர்கள் விரும்பவில்லை. இது கட்சியினுள் ஒற்றுமையை பாதுகாப்பதற்காகவும் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதை தவிர்ப்பதற்காகவும் எடுக்கப்பட்ட முடிவு. கட்சியின் உள்ளே மரின் லூபென் தனது வாரிசாக ஜோர்தான் பாதெல்லாவை நியமித்துள்ளார் என்ற கருத்து உள்ளது. ஆனால் அவர் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. கட்சியின் உறுப்பினர்கள் இந்த மாற்று திட்டத்தை பற்றி பேசுவதை தவிர்த்து வருகின்றார்கள். பிரான்சில் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலை முன்னிட்டு புதிய இடதுசாரி கூட்டணி உருவாகிறது. பிரான்ஸ் சோசலிச கட்சியின் முதன்மை செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒலிவியே ஃபோர் இடதுசாரி கூட்டணி பற்றி அறிவித்துள்ளார். லுக்கோ துலா கோஸ் என்ற பெயரில் உருவாகும் இந்த கூட்டணியில் தீவிர இடதுசாரிகளான மெலோன்சோனிஸ்டுகள் உள்ளடக்கப்பட மாட்டார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2027ஆம் ஆண்டுக்கான இடதுசாரி கூட்டணியை உருவாக்குவதற்காக மெலோன்சோனிஸ்ட் அல்லாத இடதுசாரிகளுக்கான ஒரு பொதுவான கூட்டணியை ஒலிவியே ஃபோர் முன்மொழிந்துள்ளார். இது பிரான்சுவா ரோஃபா முதல் ரஃபால் குளூஸ்மன் வரை அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்கும். இது இடதுசாரிகளின் பொதுவான வேட்பாளரை தயார்படுத்தவும் 2027ஆம் ஆண்டுக்கான கருத்துக்களை ஒருங்கிணைக்கவும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லு கோர் துலா கோஸ் கூட்டணி சமூகவாதிகளின் அடுத்த மாநாட்டிற்கான பங்களிப்பாகும். இந்த மாநாடு ஜூன் மாதத்தில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டணி பிரான்சின் பிளவுபட்ட சமூகத்தை ஒன்றிணைக்கவும் முயற்சிக்கின்றது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்ஸ் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரிகளை கொடூரமானவை என்றும் அடிப்படை அற்றவை என்றும் கண்டித்துள்ளார். பிரான்ஸ் அமெரிக்காவில் மேற்கொள்கின்ற முதலீடுகளை நிறுத்தி வைக்கலாம் என்றும் மேக்ரோ எச்சரித்துள்ளார். ட்ரம்பின் வரி விதிப்புகளுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர்களுடன் எமானுவேல் மேக்ரோ ஒருமித்து எதுவும் நிராகரிக்கப்பட மாட்டாது வரிகள் விதிக்கப்பட்ட நிலையில் முதலீடுகளை தொடர்வது தவறான செய்தியை அனுப்பும். வரிகள் தெளிவாகும் வரை பிரான்சின் புதிய மற்றும் சமீபத்திய அமெரிக்க முதலீடுகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று மேக்ரோ கோரிக்கை விடுத்துள்ளார். ஐரோப்பிய தலைவர்கள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். ஐரோப்பிய சந்தையின் அளவை பயன்படுத்தி எதிர்வினையை காட்ட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் அமெரிக்கா பெரிதும் பயனடைகின்றது. டிஜிட்டல் சேவைகளில் தலையிட வேண்டும் என்றும் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவின் வரிகளுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தின் வலுவான எதிர்வினையை வெளிப்படுத்துகின்றன என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் VT cash and carry, VT super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் VT cash and carry, 1115 ரோக்காய், Paris 10, La Chapelle. VT super store, காஸ்லே கோனேஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. பிரான்சில் ஆயிரக்கணக்கானவர்கள் வேலை இழப்புகளை சந்திக்க இருப்பதாக அபாய அறிவிப்பொன்றை பிரதமர் பிரான்சுவா பைரோ வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட புதிய வரிகள் பற்றிய அறிவித்தலை அடுத்தே பிரான்சில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வேலை இழக்கும் அபாயம் உருவாகியிருப்பதாக பிரதமர் பிரான்சுவா பைரோ சுட்டிக்காட்டியுள்ளார். ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை அன்று இந்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் வர்த்தக போரானது ஆபத்தானதாக அமைகின்றது. இது தொடர்பான பரிசீலனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது என்றும் பிரான்சுவா பைரோ தெரிவித்துள்ளார். பிரான்சில் இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து உற்பத்திகளும் உடனடியாக பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாக பிரான்சுவா பைரோ கவலை வெளியிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் புதிய அமெரிக்க வரிகள் அனைவரையும் ஒரு பேரழிவை சந்திக்க வைக்கின்றது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். முதலில் அமெரிக்கர்களை அது தாக்கும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சில் மே மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை ரயில் போக்குவரத்து ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு நடைபெறவுள்ளது. இந்த வேலை நிறுத்தத்திற்கு சுத் ரயில் தொழிற்சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. பிரான்ஸ் ரயில் போக்குவரத்து ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு ரயில் பயணிகளுக்கு பயண நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை காலம். அதிகளவான ரயில் பயணிகள் பயணங்களை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பார்கள். ஆனால் வேலைநிறுத்த போராட்டம் அந்த பயணிகளை பாதிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. ரயில் சாரதிகளுக்கான ஊதியத்தை உயர்த்துமாறு கோரிக்கை விடுத்தே இந்த வேலை நிறுத்தம் நடைபெறுவதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. SNCF நிறுவனத்தின் 33% ஊழியர்களை கொண்ட சுத் ரயில் தொழிற்சங்கம் சாரதிகளை பாதுகாக்க வேண்டும், அவர்கள் உடல்நலக் குறைவினால் விடுமுறை எடுத்தாலும் அவர்களுக்கான ஊதியம் வழங்கப்படுதல் வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இந்த வேலை நிறுத்தம் மே 6ஆம் தேதி மாலை 7 மணிக்கு ஆரம்பித்து மே 8ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பர்மாவில் நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிரான்ஸ் அரசு உதவி செய்ய தயாராக உள்ளது. இந்த உதவியில் அவசர மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள், மீட்பு பணிகளில் ஈடுபடும் குழுக்கள் அனுப்பப்படுகின்றன. இது பர்மாவின் ஆரோக்கிய அமைப்புகளை மீட்டெடுப்பதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்கும் என அனுப்பப்படவுள்ளன. பர்மாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இதுவரை 3354 பேர் உயிரிழந்துள்ளனர். 4508 பேர் காயமடைந்துள்ளனர். 220 பேர் காணாமல் போயுள்ளனர். இந்த நிலநடுக்கம் நாடு முழுவதும் கட்டடங்களையும் அடிப்படை வசதிகளையும் சேதப்படுத்தியுள்ளது. இது 4 ஆண்டுகள் நடைபெற்று வரும் உள்நாட்டு போரின் பின்னணியில் ஏற்பட்டுள்ளது. இங்கு மனிதாபிமான உதவிகளை எடுத்துச் செல்வதை மிகவும் இந்த விடயங்கள் கடினமாக்கியுள்ளன. பிரான்சில் இருந்து ஆங்கில கால்வாய் வழியாக ஆட்களை கடத்தும் நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணமே உள்ளன. பிரிட்டன், பிரான்ஸ் அரசாங்கங்கள் பெரும் நிதியை ஒதுக்கி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்ற பொழுதிலும் இந்த கட்டுப்பாடுகளை மீறி மனித கடத்தல்கள் நடைபெற்று வருகின்றன. ஏப்ரல் 3ஆம் தேதி இரவு பிரான்சில் இருந்து பிரித்தானியா நோக்கி சிறிய படகுகளில் சென்ற 115 குடியேற்றவாசிகள் கடற்படையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டு கலே கரைக்கு கொண்டுவரப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.